Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம மயிலோட அப்பாவை கையும் களவுமா எதிர்த்த வீட்டுக்காரங்க பிடிச்சதுனால இந்த விஷயம் பாண்டியனுக்கு தெரியக்கூடாது அப்படின்னா நீ என்ன பண்ணுற, அந்த வீட்டு அரசியை வந்து குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், அதுவும் அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான். அதனால் இந்த விஷயத்தில் உங்கள் பொண்ணு மூலமாக நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், இல்லாட்டினா நான் இப்போவே போய் பாண்டியன் கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் அவங்களுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி நடந்துரும் இது, அதுக்கு பதிலாக என் பொண்ணு குடும்பம் என் பொண்ணை மன்னிச்சு அவங்க ஏற்றுப்பாங்க, நான் போய் உண்மையாகவே சொல்லிடுறேன் அப்படின்ட்டு விடுங்கயா அப்படின்னு தள்ளி விட்டுட்டு நேராக போய் கதவை தட்டுறாரு. பழனி தான் வந்து ஓப்பன் பண்ணுறாரு. இப்போ பாண்டியனும் எதிரிலே இருக்கிறதுனால என்னாச்சு, ஏன் இவ்வளோ நேரத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு மயில் சத்தம் கேட்டு வெளியே வந்துடுறாங்க. ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக வந்து கூட்டமாக நிற்கிறாங்க. அவமானமாக இருக்குது மயிலோட அப்பாவுக்கு. திருடன் திருடன்னு சொன்னீங்கல்ல, அது வேற யாரும் இல்லை, நான் தான் நான் தான் உள்ளே வந்தேன் அப்படின்னு சொல்லி. சரி சம்மந்தி, அதெல்லாம் இருக்கட்டும், இந்த நேரத்தில் நீங்கள் எதுக்கு இங்கே வரணும், என்ன காரணம்னு. நான் மயிலை பார்க்க வந்தேன்னு சொல்கிறாரு. பட் யாருமே அதை ஒத்துக்க மாட்டாங்கங்கிறது அவருக்கே தெரியும். சும்மா விளையாடாதீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்கள், எதுக்காக வந்தீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. எல்லாருமே ஒரு மாதிரி குற்றவாளியை பார்க்குற மாதிரி பார்க்கவும் மயிலுக்கு அசிங்கமாயிடுது. அதனால இதுதான் மாமா விஷயம் அப்படின்னும் படிக்காத விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. சர்டிஃபிகேட்டு அவங்க என்ன பிளான் பண்ணாங்க எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் பாண்டியன் இந்த விஷயத்தில் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.